அன்பார்ந்த ஆற்காடு லுத்தரன் திருச்சபையின் இறை உறவுகளுக்கும் பொது அவை உறுப்பினர்களுக்கும் ஏஎல்சி லுத்தராக் சீர்திருத்த பேரியக்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமறையிலிருந்து ஒரு பகுதியை உங்களுடைய சிந்தனைக்காக வாசிக்கலாம் என்று இருக்கிறேன். அது திருத்தூதர் திருப்பணிகள் அதிகாரம் மூன்று திருவசனங்கள் ஆறு முதல் எட்டு வரை. பேதுரு அவரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வலக்கையை பற்றி பிடித்து தூக்கிவிட்டார்கள். உடனே அவரது காலடிகளும் கணுக்கால்களும் வலுவடைந்தன. அவர் குதித்து எழுந்து நடக்கத் தொடங்கினார். துள்ளி நடந்து கடவுளை போற்றியவாறே அவர்களோடு கோயிலுக்குள் சென்றார். இந்த வாசிக்கப்பட்ட திருமுறையினுடைய அர்த்தத்தை இன்றைய திருச்சபையின் சூழலோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்பது நமக்கு சால சிறந்ததாக அமையும். இயேசுவின் சீடர்கள் தூய ஆவியானவரின் அருட்பொழிவை பெற்ற பிறகு முதலாவது ஊழியத்தின் முதல் திருப்பணியாக இந்த சம்பவம் கூறப்பட்டிருக்கிறது. ஆலயத்தின் வெளியே இருந்த அந்த யாசகர் பேதுரு மற்றும் யோவானை பார்த்து ஏதாவது கிடைக்குமா என்று ஏங்கிய பொழுது பேதுரு அவரிடம், உனக்கு நான் வெள்ளியையும் கொடுக்க மாட்டேன், பணத்தையும் கொடுக்க மாட்டேன், ஆனால் உன்னை இயேசுவின் திருக்கோவிலுக்குள் அனைவரையும் போல அழைத்து செல்லுவேன் என்று சொல்லி அவருடைய வலக்கையை பிடித்து அவருக்கு பெரும் நம்பிக்கை அளித்து அவரையும் ஆலயத்திற்குள் அவர்களோடு கூட கொண்டு சென்றார். இன்றைய திருச்சபையிலும் அநேக கிராமப்புற பற்றுறுதியாளர்கள், ஏழை எளிய திருச்சபையினுடைய குடும்பங்கள், இந்த திருச்சபையில் எனக்கு ஏதாவது ஒரு பங்கு கிடைக்காதா, இந்த திருச்சபையில் இருக்கின்ற பணிகளிலே எங்கள் குடும்பங்களில் பணி யாரும் தரமாட்டார்களா, நாங்கள் எப்பொழுதும் வருகின்ற ஆண்டாண்டு காலமாய் வருகின்ற நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டே இருப்பதுதான் எங்களுக்கு கவலை அளிக்கிறது என்று சொல்லி நம்பிக்கையை இழந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டு திருச்சபைக்கு உள்ளே செல்ல முடியாதபடி, அதாவது திருச்சபையினுடைய அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற பணிகளிலே நுழையாதபடி தடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படி தடுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை அளிக்கின்ற மாபெரும் பேரியக்கம்தான் நம்முடைய ஏஎல்சி லுத்தராக் சீர்திருத்த பேரியக்கம் என்பதை தெரிவித்து, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தெட்டாம் ஆண்டிற்கான ஆளுங்குழு தேர்தலிலே நம்முடைய ஏஎல்சி லுத்தராக் சீர்திருத்த பேரியக்கத்தின் சார்பாக இப்படிப்பட்ட வாய்ப்பு மறுக்கப்பட்ட, உரிமைகள் பறிக்கப்பட்ட ஏழை எளிய திருச்சபை பற்றுறுதியாளர்களுக்காக நாங்கள் இந்த தேர்தலில் பங்கு பெறுகிறோம். அதில் உதவித் தலைவர் பொறுப்புக்கு புரட்சி ஆயர் அருள்பணி அறிவர் சா ராபர்ட் அவர்களும், ஆயர் பிரிவில் அருள் திரு அறிவர் டால்டன் ஐயா அவர்களும், திருச்சபை பணியாளர்கள் சார்பில் திருமதி அனிதா பிராங்க்லின் அவர்களும், திருமதி பெல்சியா மீனா குமாரி அவர்களும், திரு ஈஸ்டர் ராஜா ஆகிய நானும் பங்கு பெறுகிறோம். திருச்சபை சாரா பணியாளர்கள் பிரிவில் திருமதி டாக்டர் அம்சவல்லி அவர்களும், திரு டேவிட் பூன் அவர்களும், திரு கழுதூர் ஞான சிகாமணி அவர்களும், திரு சா நியூட்டன் அவர்களும் போட்டியிடுகின்றனர் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் காலங்களிலே உங்களுடைய இல்லங்களையும் உங்களுடைய உள்ளங்களையும் நாடி நாங்கள் வருகிறோம். உங்களுடைய இறைவேண்டலையும் உங்களுடைய மேலான ஆதரவு வாக்குகளையும் ஏஎல்சி லுத்தராக் சீர்திருத்த பேரியக்கத்தினுடைய வேட்பாளர்களுக்கு நீங்கள் அளிக்கும் பொழுது இந்த திருச்சபை மாற்றுருவாக்கமடையும். அனைவருக்கும் அனைத்தும் முறையாக கிடைத்திடும். அனைவருக்கும் அனைத்தும் சமமாக கிடைத்திடும். சமத்துவம், சகோதரத்துவம்.
சகோதரத்துவம், சனநாயகம் ஆகியவற்றை உள்ளடக்கிய சமூக நீதி இறையரசை திருச்சபையில் அமைத்திட இறைவேண்டலுடன் ஆதரிப்பீர் ஏஎல்சி லுத்தராக் சீர்திருத்த பேரியக்கத்தினுடைய வேட்பாளர்களை. நியாயங்களை உறுதியாய் செய்து முடிப்போம். தீமைகள் நடக்காமல் கருத்தாய் பணி செய்வோம். வாருங்கள், இணைந்தே இறையரசை திருச்சபையில் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். விசுவாச மாவீரன் சா ஈஸ்டர்ராஜ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், ஏஎல்சி லுத்தராக் சீர்திருத்த பேரியக்கம். நன்றி, வணக்கம்.